தக்காளி சூப்புக்கு தொட்டுக்கிற பச்சை மொச்சை பொரியல் பண்ணுறேன்.
ம் பண்ணுங்க.
பாருங்கள், இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன்.
இப்போ எவ்வளோ பச்சை மொச்சை இருக்குமா அது?
இரநூறு இருக்குமா?
ஆ
இரநூறு பச்சை மொச்சை.
ம்
ஒரு எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு நல்லா பொரியணும். பொரியவும் வெங்காயம் போடணும். இதுக்கு சோம்பு கூட போட்டுக்கிடலாம். சோம்பு போடக்கூடாது, ஏன்னா தக்காளி சூப்பில் சோம்பு பட்டை எல்லாம் போட்டிருக்கோம். அதனால் இது வந்து கடுகு உளுந்தம்பருப்பு மட்டும் போட்டால் போதும். இது நல்லா வெங்காயம் நல்லா வதங்கணும்.
வெங்காயம் வதங்கிடுச்சாம்மா?
கொஞ்சம் வதங்கணுமா, கொஞ்சம் ப்ரௌனாக வரணும். மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒவ்வொரு ஸ்பூன் ஒவ்வொரு ஸ்பூன்.
போட்டு எல்லாத்தையும் வதக்கணும்.
ஆ கொஞ்ச நேரம் வதங்கணும், அந்த மசால் வாசனை போகிறது.
ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி வதக்கின வெங்காயம், மிளகாத்தூள், தனியாத்தூளோட நம்ம சேர்த்துடுறோம். இப்போ தக்காளி ஊற்றியாச்சு.
ஆமாம், தக்காளி ஊற்றி கொஞ்சம் கிரேவி வதங்கணும்.
ம்
இப்போ உப்பு போடுறேன். இந்த கிரேவியில் கொஞ்சம் உப்பு தேவைக்கேற்ப.
வேக வச்சு வச்சுருக்கிற பச்சை மொச்சையை இந்த மசாலா கலவையில் நம்ம சேர்த்துடுறோம். இப்போ இது உருளைக்கிழங்கு தொக்கு பண்ணிங்களே, அது மாதிரி தானே இதை பண்ணுறீங்க?
ஆமாம் ஆமாம், அதே தான். இது மொச்சையில் பண்ணுறோம்.
இது இவ்வளோ தானா? இன்னும் என்ன?
ஆமாம், இல்லை அவ்வளோதாம்மா அவ்வளோதாம்மா.
பச்சை மொச்சை இது என்ன?
பச்ச பச்சை மொச்சை பொரியல். பொரியல்னு தான் நாங்கள் சொல்லுவோம். இது கூட்டெல்லாம் பண்ண முடியாது. இதில் கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. பாருங்க, சூப்பராக இருக்கும் பாருங்க.
அடுப்பு ஆஃப் பண்ணு. பச்சை மொச்சை மசால் பொரியல் Sree Lakshmi சேனலில் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம்.